அன்பான கன்னிராசி அன்பர்களே, கன்னி லக்னக்காரர்களே, உத்திரம், அத்தம், சித்திரை இந்த கடக மாசம்னு சொல்லக்கூடிய ஆடி மாசம் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது. 12ஆம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறது. இந்த வருஷத்துல இந்த கன்னி ராசிக்கு சில மாதங்கள்லாம் கொஞ்சம் ஆச்சரியமான விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான மாசமா இருக்கும் சில மாதங்கள். அதை உங்களுக்கு குறிப்பா சில மாதங்கள் சொல்லலாம். அதுல ஒரு மாசம் இந்த ஆடி மாசம். ஆடி மாசத்துக்கு கன்னிராசியில் இருக்கிற 40 வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய பலன்கள் நடக்கும். அப்ப அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே நடக்காதா சார் அப்படின்னா நடக்கும். அவங்கவுங்க எண்ணம் செயலுக்கு தகுந்த மாதிரி என்னது வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எஃபெக்ட் கொடுத்து அதுல இருக்கக்கூடியவர்கள் தான் நீங்க. பெரிய சாந்தானந்த சுவாமிகள், பரமஹம்சர், ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லக்கூடிய அத்தனை அந்த புஸ்தகத்தை படிச்சு அதுல இருக்கக்கூடிய தத்துவங்களை கேட்கறது, ரமண மகரிஷி யார் எவ்வளோ பெரிய சாமியார் வந்து சொன்னா கூட நீங்களா தான் இருப்பீங்க. இது இந்த 40 வயசு வரைக்கும் இருக்கக்கூடியது. ஏன்னா உங்களுக்கு உலக விஷயங்கள்ல தான் ரசனை அதிகமாக இருக்கும். இன்ப துன்பங்களை பத்தி கவலைப்படாத மனிதர்கள் இந்த 36 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள். அது குறிப்பா பெண்களாக இருக்கிறவங்க இந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி இப்படித்தான் நேரா அவங்களுக்கு தெரியறதெல்லாம் சந்தோஷமான விஷயங்கள் மட்டும்தான். அந்த கட்டமான விஷயம், துக்கமான விஷயமெல்லாம் வந்தா சமாளிச்சுக்கலாங்கிற ஒரு பெரிய மனப்பக்குவம் இந்த மாசத்துல இருக்கு. இந்த வருடம் பூராமே அதான் இருக்கு. இந்த குரோதி வருஷம் பூராமே. அது கேட்க வேண்டாம். இப்போ சனி வக்கரகதியா இருக்கிறதுனால இந்த சனி வக்கரகதி பலன் சனியினுடைய பார்வைக்கு வேலை செய்யாதுன்னு கணக்கு. சனியினுடைய பார்வை படாத இருக்கிற மாதிரி ஒரு கணக்கு. அந்த வகையில பார்த்தா உங்களுடைய 12ஆம் இடம் விரயஸ்தானத்தை சனி இதுவரை பார்த்துட்டு இருந்தார். ஏழாவது பார்வையாக. 10வது பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்த்தாங்க. அதனால நீங்க எல்லாம் செஞ்சு கடைசியில அந்த முயற்சி வந்து விரயமாகி உங்களால எதுவும் செய்ய முடியாத காலமா போன நேரம் இப்ப இந்த மாசத்துல உங்களுக்கு ஒரு மாறுதல். உண்மையான இந்த குரு பெயர்ச்சி பலன், உண்மையான சனி பெயர்ச்சி பலன் இந்த மாசத்துல உங்களுக்கு இருக்கு. ராசியில இருக்கக்கூடிய கேது உங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகளை எல்லா வயதுக்காரர்களுக்கும் கொடுக்கும். அதாவது வெளியில சொல்லாட்டாலும் உள்ளுக்குள்ள உங்களுக்கு பல வேதனைகள், பல பிரச்சனைகள் உள்ளுக்குள்ள இருக்கு, உடலுக்குள்ள. அதனால அதை அனுசரிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிறது இந்த மாசத்துல உங்களுக்கு ஓடுற ஓட்டம். மாதத்தினுடைய முன்பகுதி 10 நாள் உங்களுக்கு யோகமாவே அமையும். அதே போல மாதத்தினுடைய பின்பகுதி யோகமா இருக்கும். இந்த நடுப்பகுதி கொஞ்சம் முயற்சி, வீண் முயற்சி, விடாமுயற்சி, அது வீண் முயற்சி ஆகும். வெற்றி தரக்கூடிய அளவுல எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு சிந்தனை பண்ணி ரொம்ப எதிர்பார்ப்போட செய்யக்கூடிய காரியங்களுக்கெல்லாம் உங்களுக்கு பலன் பின்னாடி தான் கிடைக்கும். முயற்சியை தடுக்கும். இந்த சனியனுடைய 10ஆம் பார்வை உங்களுடைய முயற்சி ஸ்தானம், உங்களுடைய முயற்சியை கொஞ்சம் தடுக்கும். இருந்தாலும் 40 வயதுக்கு மேல இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் நேரம் நன்னா இருக்கு. எல்லா காரியங்களும் உங்களுக்கு சிறப்பா நடக்கும். வெளிநாடு செல்லக்கூடியது ஏங்கி ஏங்கி காத்திருந்தவங்களுக்கு இந்த மாசத்துல வெளிநாடு பறக்க வைக்கும். ஏன்னா 7ல ராகு இருக்கு. 11ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் அரசாங்கத்து மூலமா அரசாங்க முறையில ஏதாவது தடங்கல்கள் இருந்தால் அந்த தடங்கல்கள் நீங்கும். விசா சீக்கிரம் கிடைக்கும். இல்லை உங்களுடைய ஹெச்ஓடியா இருக்கிறவங்க, முதலாளியா இருக்கிறவங்க, கம்பெனியில இருக்கக்கூடிய எம்டியா இருக்கிறவங்க, உங்களை ஹெட்டா இருக்கிறவங்க எல்லாரும் உங்களுக்கு இந்த மாசத்துல அனுசரணையா இருப்பாங்க. கணவன் மனைவி உறவு சிறப்பா இருக்கும். உங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. மனைவினுடைய சொல் உங்களுக்கு பெரிய ஒரு மந்திரமாவே இருக்கும், ஒரு வசியமா இருக்கும். அவர்களுடைய விஷயத்துல கணவனாக இருந்தால் மனைவி யோகம், மனைவியாக இருந்தால் கணவன் இந்த நேரத்துல யோகம். 50 வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பத்துல சந்தோஷம் குதூகலமாக இருக்கும். குழந்தைகளுடைய விஷயங்கள்ல நீங்க நிறைய சந்தோஷப்படுவீங்க. அவங்க உங்களுக்கு நல்ல ஒரு அனுசரணையா இருக்கக்கூடிய குழந்தைகள் உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு அனுசரணையா இருக்கக்கூடிய காலம். எல்லா விதத்திலையும் கன்னிராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் வட்டம் இருந்தாலும் அதிகப்படியான சுகம் இருக்கக்கூடிய நேரம். யோஜனை பண்ணி எந்த காரியத்தையும் கெடுத்துக்காதீங்க. நடக்கிறது நடராஜன் செயல் அப்படிங்கிற மாதிரி அப்படி அதிக ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம சாதாரணமா விட்டீங்கன்னா எல்லா காரியங்களும் சிறப்பாக நடக்கும். 63 வயதுக்கு மேல இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய மனைவி அவருடைய குடும்பத்தாரால வரக்கூடிய சில செயல்பாடுகள் உங்களுக்கு ஒரு சில சண்டை சச்சரவுகளை கொண்டு வந்து விடும். அதனால உடனே அதுக்காக மனைவிகிட்ட சண்டை போடக்கூடாது. அதாவது ஆலோசனைங்கிறது யார் வேணா சொல்லலாம், அதுவும் விலையில்லாத ஆலோசனை யார் வேணா சொல்லலாம். அதை நம்ம கேட்டாதான் அதுல கஷ்டம். அதை கேட்காம இக்னோர் பண்ணிட்டு போனீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இது எதுல சச்சரவு வருது அப்படின்னா, இப்போ மனைவி சொல்றாங்க, என் தங்க பாருங்க, என் தங்கச்சி பாருங்க, அந்த இடத்துல இடம் வாங்கிட்டாங்க, ரொம்ப சீப்பாக கிடைச்சிருக்கு, வாங்கிட்டாங்க, நீங்க கொஞ்சம் அதை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நீங்களும் கொஞ்சம் ஏதாவது வாங்கினா பரவாயில்லன்னு உங்க மனைவி சொன்னா, அவங்களுடைய பொருளாதாரம் நன்னா இருந்தது, வாங்கிட்டாங்க, அது அவங்களுக்கு கிடைச்சது, அவங்களுடைய அந்த காதுக்கு அந்த செய்தி வந்தது, வாங்கிட்டாங்க. நீங்க அதில் ஈடுபாடு காமிச்சிருந்தா உங்களுக்கும் அது கிடைச்சிருக்கும். ஆனா வேண்டான் இருந்தா அது உங்களுக்கு நல்லதுன்னு நினைச்சுக்கணும். அதுக்காக அவங்க சொல்றாங்கன்னு சொல்லி இவங்க சொல்றாங்கன்னா அதுல நம்ம இன்ட்ரெஸ்ட் காமிக்க கூடாது அப்படிங்கிறத நம்ம ஒரு முக்கியமான விஷயமா எடுத்துக்கணும். இந்த மாதிரி தான் நிறைய குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் வருது. நமக்கு உண்டானது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில நம்ம சிறப்பாகவே இருக்கலாம். இது நல்லது. 60 வயதுக்கு மேல இருக்கக்கூடியவர்கள் எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு தடவை யோஜனை பண்ணிட்டு செய்யுங்க. மகன் மகள் அவர்களுடைய துணையோடு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதம் தான். நீங்களா எந்த முடிவும் எடுக்கக்கூடாது, எங்கேயும் நீங்க தனிப்பட்ட முறையில போகக்கூடாது. ஆன்மீக வழிபாடு, கோவில் குளங்களுக்கு கோவில்களை செய்யறது, கோவில்களுக்கு போறது, சில பரிகாரங்கள் செய்யறது, இல்லைன்னா கடவுள் வழிபாடு செய்யறதெல்லாம் உங்களுக்கு நல்லது. 70 வயதுக்கு உள்ள இருக்கிறவங்க எல்லாருமே இதைத்தான் கடைபிடிக்கணும். 80 வயசுக்கு மேல இருக்கிறவங்க வீட்டுல அமைதியா இருப்பது நல்லது. மீண்டும் சந்திப்போம்.